என காற்று செய்திகள் முரளிசங்கர் அவர்களே மற்றும் நம் கட்சியின் பொருளாளர் சைது மன்சூர் ஹுசேன் அவர்களே மற்றும் நம்ம மாவட்டத்திற்கு அனைத்து பொறுப்புகளையும் மேற்கொண்டு பார்த்துக் கொண்டிருக்கும் மேற்கு மண்டல மண்டல பொதுச்செயலாளர் அண்ணன் கரூர் பாஸ்கர் அவர்களே மற்றவுடன் என்னுடன் வருகை இருந்திருக்கும் பாஸ்டர் மணியனன் அவர்களே நகர விருது மாவட்ட பொதுக்குழுவிற்கு வரவேற்பு அளிக்க மாபெரும் சிவகாசிக்கு ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியினால் ஒரு நல்ல நேரம் என்று நினைக்கின்றேன் நமது கட்சி ஒரு கட்டத்தில் எடுத்த முடிவு ஒரு தமிழர் போராளிகளாக நன்கு புரிந்து கொண்டு விருதுநகர் மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைந்த மாவட்டத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் நம்முடைய அருமை தம்பி டேனியல் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது நம்முடைய மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் புதிதாக பொறுப்பாளர்களை நியமித்துள்ளார் அது ஒரு தமிழ்நாடு எல்லாம் தென் மாவட்டங்களில் பொதுக்குழு கூட்டத்தை நடத்த வேண்டும் என்ற ஐயாவினுடைய ஆணைக்கிறங்க நம்முடைய புதிதாக பொறுப்பேற்றுக்கக்கூடிய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தம்பி முரளிபாஸ்கர் முரளிசங்கர் அவர்களோடு தென்மண்டல பொறுப்பாளர் அர்மி சகோதரர் கரூர் பாஸ்கரன் அவர்களோடு தென் மாவட்டங்கள் எல்லாம் சுற்றி வருகிறோம் அதன் ஒரு பகுதி நம்முடைய விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசியில் இந்த பொதுக்குழு சிறப்பாக நடைபெற்றது இது மேல ஏதாவது கேள்வி கேளுங்க இதுக்கு நம்ம நம்ம டாக்டர் ஐயாவே பதில் சொல்லிட்டாரு ஏற்கனவே பதில் சொல்லிட்டாரு ஐயா தான் கட்சி கட்சி ஆரம்பிச்சது ஐயா தான் அதனால எல்லா அதிகாரமும் ஐயாவுக்கு தான் உண்டு அதுல இருந்த மாற்று கருத்து யாருக்குமே வேண்டாம் இதுக்கு பதில் சொல்ற என்ன பதில் சொல்றாரு அதாவது அவருடைய தரத்தை நீங்க பாத்தீங்களா ஐயாவுக்கும் நம்மளுடைய சின்னையாவுக்கும் இருக்கிற வித்தியாசம் தான் சாதாரணமா இருக்கக்கூடிய நம்முடைய ஒரு பொதுசெயலர் அதாவது பொதுச்சியலர் அப்படின்னா அவர் சொன்னாரு தமிழ்நாட்டிலேயே ரொம்ப குறைவானவர் தான் பழங்குடி ம பழங்குடி மக்களையே வந்து வெறும் ஐம்பதாயிரம் பேர் தான் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டுல அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை தேடி கண்டுபிடிச்சி படித்த ஒரு இளைஞரை கொண்டு வந்து நாம பொது செலர் ஆக்கி இருக்கிறோம் அவர் அதுக்கு கீழே இப்படி பேசுறது ஏழந்த பழகிக்கிற அவர் கொண்டு வந்து பொறுப்பு கொடுக்கறீங்கன்னுட்டு இவ்வளவு வந்து கீழ்த்தரமா இறங்கி யாரும் பேச மாட்டாங்க ஓகே

அந்த குற்றச்சாட்டு நாம சொல்லிய மூன்று பேருந்து அவர் தானே சொல்றாரு அந்த யார் மூன்று பேர் அவர் தானே சொல்லணும் அப்படி யாருக்குமே தெரியல மூன்று பேருந்து ஐயா எடுக்கிற முடிவு இல்லாங்க அதுல எந்த மாற்று யாருக்குமே இல்லைங்க எங்களுடைய சுப்ரீம் கோர்ட் ஐயா தான் இல்ல இல்ல அதுதான் ஐயா தெளிவா சொல்லிட்டாரு நம்ம கௌரவ தலைவர் சொல்லிட்டாரு கூட்டணி அச்சாரமும் இல்ல இல்ல கூட்டணிக்கான அவசியமும் தேவையும் இப்ப இல்ல தேர்தல் ஒரு பத்து மாசம் இருக்குது தேர்தல் வரக்கூடிய மூன்று நான்கு மாதத்துக்கு முன்புதான் கூட்டணி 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 பத்தி பேசுவோம் கட்சி தான் தான் ஐயா தெளிவா அது அது காலத்துக்கு பொதுச்செயல கேள்வி நம்மளுடைய பொதுச் செயலர்கிட்ட

இல்ல அவரை நீக்கிட்டு புருஷா போட்ட பொருளாளர் இவரதான் சோ யார் வேட்பாளர் யாருக்கு பொறுப்பு கொடுக்கணும் யார் வந்து அந்த இறுதி பட்டில வருவாங்கங்கிறது எல்லாம் நிச்சயமாக டாக்டர் அவர்கள் அந்த நேரத்துல அறிவிக்கப்படும் அதாவது இதே பொறுளாளர் இருந்த திலகபாமா அவர்கள் இதுக்கு முன்னாடி யார்கிட்ட வந்து அவங்க நியமன கருதிய பெற்றாங்க நம்மளுடைய ஐயாட்ட தானே பெற்றாங்க அதே மாதிரி அவர் யார்கிட்ட பெற்று பொருளாளர் ஆனாரோ அதே மாதிரி நான் வந்து நம்மளுடைய மருத்துவர் ஐயாட்ட பொருளாளராக நியமனம் பெற்றேன் இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப சிம்பிள் இந்த கேள்வியை கேட்க வேண்டியது இல்லை அதாவது ஒரு மாவட்ட சில ஒரு லட்டு வந்து அந்த மாவட்டத்தில் அட்டிக்க போயிடுறாங்க அது மாதிரி ஐயா அவர்கள் அவரை நீக்கி விட்டு தான் நம்மளை போட்டாரு அதனால இந்த மாற்று கருத்துமில்லை இல்லை பொருளாளர் நான் தான் அதுல எந்த மாற்று கருத்து உங்களுக்கு தேவையில்லை ஐயா தான் இறுதியானது கூடிய சீக்கிரம் நடைபெறும் நிச்சயமாக தேர்தல் முன்பாக நடைபெறும் வாய்ப்பு இருக்கு